Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம் ஆல் பர்பஸ் பவுடர் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3.5 ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் கடலை பருப்பு, 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு 10 பல் பூண்டு, 1 ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், எள்ளு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நாம் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட வறுக்கிறதுக்கு ஒரு 10-12 மிளகாய் வத்தல், இதுக்கு தேவையான உப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா போட்டு வறுத்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நாம் எடுத்து வச்சுருக்கிறேன் மிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கமராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே நாம் எடுத்து வச்சிருக்கிற புளியும் சேர்த்துக்கலாம். லெமன் சைஸ் புளி, அதை இப்படி உதுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இது அப்படியே ஆறி வரட்டும். ஆறின உடனே நாம மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு புளி, வத்தல், உப்பு இது மூணும் நல்லா திரிச்சு எடுத்துகிட்டு வந்து வத்தல் புளியெல்லாம் திரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் இதில் சேர்த்து திரிச்சிட்டு வந்துடலாம். பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஆல் பர்பஸ் பவுடர் ரெடி ஆகிட்டு இது வந்து நீங்கள் ஒரு பாட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை மாதத்துக்குனாலும் இது அப்படியே இருக்கும். இதை வந்து லைட்டாக வறுத்து கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சுக்க போகிறோம், அப்போ நம்ம கெட்டு போயிருமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா நீங்கள் ஒரு கடாயில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு பொரியல், அந்த பொரியலுக்கெல்லாம் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தோசை மேலேயும் இதை நாம் இதை தூவிக்கலாம். ஊத்தப்பம் அதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் வெங்காயம் போட்டு அதுக்கு மேலே இந்த பொடியும் போட்டுட்டு ஒரு கேரட், முட்டைக்கோஸ் அந்த மாதிரி போட்டு திருப்பி நம்ம இது மேலே இந்த லேசாக இந்த பொடியை தூவி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், சட்னி எதுவுமே கூட தேவைப்படாது. இதில் உள்ள காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே போதும், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.